சின்ன வயசுலேருந்தே நான் உன் கூட தான் வளர்ந்துருக்கேன். ஆனாலும் உன்னை ஒரு நாள் கூட தொட்டதில்லை. காரணம் பயம் மட்டும் இல்லை, ஒரு அருவருப்பும் தான். காலேஜ் டேஸ்ல நடுராத்திரி வீட்டுக்கு வரும்போது நீங்கள்லாம் சுத்து போட்டுருவீங்களோன்னு பயந்து போய் புலியும் நரியும் புன்னரி நாயும் இனி தொடர்ந்தோடன்னு கந்தசஷ்டி கவசத்தை சொல்லிக்கிட்டே வருவேன். அந்த மாதிரி சில நாட்கள்ல சம்பவம் பண்ணிருவீங்க தான். இருந்தாலும் சென்னையில பல நேரங்களில் தனியாக நடக்கும்போது நீங்க தான் துணைக்கு வந்திருக்கீங்க. போன வாரம் பேர்ட் போட்டோகிராஃபிக்கு போயிருந்தப்ப மழை பெஞ்சிட்டு இருந்ததுனால என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கிளம்பிட்டாங்க. அந்த கிராமத்தோட ஏரிக்கிற வனவிலங்குகள் பறவைகளுக்கு சொந்தமான இடம். அந்த இடமும் இன்னைக்கு போதையின் பாதையில போய் சீரழிஞ்சு போன இளைஞர்களால சீர்கெட்ட இடமா தான் இருக்கு. மூணு மணி நேரம் அந்த ஏரியாவை நான் தனியாக சுத்திக்கிட்டு இருந்தேன். உங்களை முன்ன பின்ன எனக்கு தெரியாது. ஆனால் அந்த மூணு மணி நேரமும் மூணு பேர் ஷிஃப்ட் போட்டு என் கூட இருந்தீங்க. அன்னைக்கு நீங்கள் மூணு பேரும் இருந்ததுனால தான் என் மனசுல ஒரு தைரியம் இருந்தது. பைரவரே கூட வரும்போது கந்தசஷ்டி கவசத்தை ஏன் படிக்கணுங்கிற மனநிலை தான் அன்னைக்கு எனக்கு இருந்தது. நான் உங்களுக்கு ஒரு பிஸ்கட் கூட வாங்கி கொடுக்கல. உன்னால வனவிலங்குகளுக்கு பாதிப்புன்னு சில அறிவுஜீவிகள் டிவி நிகழ்ச்சியில பேசுறாங்க. எங்க ஆளுக்கு ஏற்படுத்துற பாதிப்பை விட அது அதிகமா இருக்குமா என்ன? நீ எங்களை விட பெரிய ஆளா? இதுல வேடிக்கை என்னன்னா, அதே டீம்ல இருக்கிற இன்னொரு டாக்டர் உன்னை இருபது வருஷம் ஃபாரஸ்ட் ஏரியாவில் அடைச்சு போடணும்னு சொல்றாரு. ஒரு பக்கத்துல பத்திரிகையாளர் அறிவுஜீவிங்கிற பேர்ல ஃபாரின் சரக்குக்கு எழுதுறவனை கூட்டு வந்து உட்கார வச்சு அவனை நல்லா பேச விட்டு ஹீரோவா காட்டுவோம். இன்னொரு பக்கத்துல தங்களை தாங்களே அறிவாளின்னு நினைச்சுக்கிற பேசவே தெரியாத ஒரு அப்ராணி கூட்டத்தை கொண்டு வந்து உனக்கு ஆதரவா பேச விட்டு அசிங்கப்படுத்துவோம். நடுவுல ஜட்ஜு மாதிரி ஒரு கோட்டை போட்டுட்டு வந்து நின்று நீ பண்ண தப்புகளால பாதிக்கப்பட்டவங்களை அவங்களோட துயரங்களை பேச சொல்லி மக்களை கேட்க வச்சு அவங்கள உணர்ச்சி பிளம்பாக்கிடுவோம். அவங்கள சிந்திக்க விடாம ஏற்கனவே யோசிச்சு வச்ச பஞ்ச் டயலாக்குகளை இடையிடையே பேசி கைத்தட்டல்களை வாங்கி ஹீரோவுக்கு ஹீரோவாயிருவோம். இன்னைக்கு எல்லைச்சாமி அவன் வனப்பேச்சி அவர் இருந்து என்ன காவல் காத்த நீ சில நேரங்களில் ரத்த காட்டேரியா மாதிரி உயிர்களை பலி எடுக்கிறது ரொம்ப கொடூரம் தான். ஆனால் அதுக்கான காரணம் என்னன்னு உனக்கே தெரியாது. அதுக்கான சக்தியை இயற்கை உனக்கு கொடுக்கல. புள்ளி விவரங்களை எடுத்து பார்த்தோன்னா நீ மனிதர்களை கொல்றதை விட மனிதர்களை மனிதர்களை கொல்றது தான் அதிகம். அதுக்காக மனிதர்களுக்கு உனக்கு கொடுக்குற ட்ரீட்மெண்ட் எல்லாம் கொடுக்க மாட்டோம். பட்டாசுகள் ஒரு லக்ஸரி தான். அதனால ஏற்படுற பாதிப்புகளும் அதிகமாக தான் இருக்கு. ஆனால் அதுக்காக நாங்கள் பட்டாசுகளெல்லாம் தடை செஞ்சிட மாட்டோம். எங்களுக்கு உன்னை விட பட்டாசுகளும் வசதி தான். உன்னோட கழிவுகளால பாதிப்புகள் இருக்க தான் செய்யுது. ஆனால் மனிதர்களோட ஓப்பன் டெஃபிகேஷன் கிராமங்கள்ல மட்டும் இல்லை, சென்னை மாதிரியான சிட்டிஸ்ல கூட இருக்கு. சென்னையோட அழகான கடற்கரைகளும் குடிநீர் ஆதாரங்களும் காலையில என்ன நிலைமையில இருக்கும்னு உனக்கு தெரியுமா? அதை தடுக்கிறதுக்கு பிரதமர் கொண்டு வந்த திட்டங்களோட நிலைமை தமிழ்நாட்டில் எந்த அளவுல இருக்குங்கிறத பத்தி எல்லாம் நம்ம டிவி விவாதங்கள்ல பேச மாட்டோம். ஹைவேஸ்ல போகும்போது உன்னை அடிச்சு போட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனா மாடுங்க குறுக்க வந்தனா அதுக்காக மாடுங்களை ரோட்ல விடுற மனுஷங்க மேலெல்லாம் ஆக்ஷன் எடுக்க முடியுமா என்ன? உன்னை கண்ட்ரோல் பண்றதுக்கு எல்லா உயிரினங்களுக்கும் அடிப்படை ஆதாரமா இருக்கக்கூடிய இனப்பெருக்க உரிமையை கூட உங்ககிட்ட இருந்து பறிச்சிடலான்னு முடிவு பண்ணோம். ஆனா அதை இம்ப்ளிமெண்ட் பண்றதுல கூட மனிதர்களோட பணத்தாசை தான் விளையாடுது. கடற்கரையில் நீ செத்து போய் கிடந்தன்னா உன்னை தூக்கி போடுறதுக்கு ஆள் இல்லாமல் அப்படியே அந்த கடல் உப்பு காத்துல கருவாடா காஞ்சு போன நிலைமையை நான் பார்த்துருக்கேன். குப்பை மேடுகளில் உடம்பெல்லாம் புண்ணாகி உயிருக்கு போராடிட்டு இருக்கிற நிலைமையிலையும் பார்த்துருக்கேன். அப்போல்லாம் எனக்கு உன்னை கருணை கொலை செஞ்சிடலான்னு தான் யோசிக்க தோணும். சரி, நீ என்னதான் சொல்ல வர்ற, எனக்கு தீர்வு தான் என்னன்னு என்கிட்ட கேட்குறியா? இதில் நான் என்ன நினைக்கிறேங்கிறது முக்கியமே இல்லை. இன்னைக்கு இந்த பிரச்சனை ஆறப்போடப்பட்டிருக்கலாம். திருப்பி ஒன்னால் ஒரு சம்பவம் நடக்கும்போது இதே பிரச்சனை வெடிக்க தான் செய்யும். சில மேற்கத்திய நாடுகளில் இன்னுமே தெருநாய்கள் இருக்க தான் செய்யுது. அங்கெல்லாம் சட்டத்தோட உதவியோடையும் சமூகத்தோட பங்களிப்போடையும் அளவான இனப்பெருக்க கட்டுப்பாட்டோட தெருநாய்களை வச்சிருக்க தான் செய்கிறாங்க. என்னைக்காவது ஒரு நாள் ஒரு நல்ல மனசாட்சி உள்ள திறமையான ஆட்சியாளரால் உனக்கு அந்த மாதிரி தீர்வு கிடைக்கும். அது வரைக்கும் உணர்ச்சிகளை தூண்டி விட்டு பெரும்பான்மைவாதத்தை மக்கள்கிட்ட திணிக்கிற டிவி விவாதங்களுக்கு மயங்காம மக்கள் ஒவ்வொருத்தரும் தங்களோட சுய சிந்தனைப்படி ஜீவகாருண்யத்தோட இந்த பிரச்சனையை அணுகணுங்கிறது தான் என்னோட ஆசை. உங்ககிட்ட இருந்து என்னை பாதுகாத்துக்கிறதுக்கு எனக்கு ஓரளவுக்கு தெரியும். மனுஷங்க கிட்ட இருந்து என்னை பாதுகாத்துக்கிறது தான் கொஞ்சம் கடினமான காரியம்.